சேலம் மாவட்டம் கெங்கவல்லி அருகே நடுவலூர் கிராமத்தில் எழுநூறு ஆண்டுகள் பழமையான கைலாசநாதர், அருங்காட்டம்மன், பெரியம்மன், சின்னம்மன் உள்ளிட்ட கோவில்கள் உள்ளன. இக்கோவிலில் ஒவ்வொரு சமுதாயத்தினருக்கும் அன்னப்பறவை, பூத வாகனம், குதிரை, சுழல் குதிரை, புலி உள்ளிட்ட வாகனங்கள் தனித்தனியாக உள்ளன. இந்த வாகனத்தில் அம்மன் திருவீதி உலா வருவது வழக்கம். கடந்த இரண்டாயிரத்தி நான்கில் திருவிழாவின் போது இரு தரப்பினரிடையே தகராறு ஏற்பட்டது. இதையடுத்து திருவிழா நிறுத்தப்பட்டது. இருபத்தி ஒரு ஆண்டுகளுக்கு பின் திருவிழாவை நடத்த அனைத்து சமுதாயத்தினரும் முன் வந்தனர். இது தொடர்பாக இந்து அறநிலைய அதிகாரிகள், வருவாய் அதிகாரிகள், போலீசார் மற்றும் அனைத்து சமுதாயத்தினர் இடையே நடந்த பேச்சுவார்த்தை சுமூகமாக முடிந்தது. அதைத் தொடர்ந்து திருவிழா நடத்த முடிவானது. பட்டியல் இன மக்கள் மாவிளக்கு, தேங்காய், பழம் உள்ளிட்ட பூஜை பொருட்களை மேளதாளத்துடன் ஊர்வலமாக ஆடிப்பாடி எடுத்து வந்தனர்.
இந்த திருக்கோவிலில் கடந்த இருபது ஆண்டுகளுக்கு முன்பு இரு தரப்பினரிடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டின் காரணமாக தேர் திருவிழா நடைபெறாமல் இருந்து வந்தது. இவ்வாறான சூழ்நிலையில் இரண்டு தரப்பினர்களும் ஒருமனதாக எங்களுக்குள் எந்தவித பாகுபாடும் இல்லை என்று தெரிவித்தோம். எங்களுக்குள் ஒற்றுமையாக இந்த தேர் திருவிழா நடத்துவதாக உறுதிமொழி தெரிவித்து கெங்கவல்லி வட்டாட்சியரிடம் முறையிட்டு வருவாய்த்துறை, காவல்துறை ஆகியோரோட ஒப்புதல் பெறப்பட்டு இத்துறையின் மூலமாக இன்று தேர் திருவிழா அனைத்து சமுதாயத்தினரும் ஒன்றிணைந்து சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இதில் அனைத்து தரப்பினரும் எவ்வித பாகுபாடும் இன்றி அனைவரும் சுவாமி தரிசனம் சமமாக வந்து தரிசனம் தரிசனம் செய்து வருகிறார்.
கோவிலுக்குள் சென்று பூஜை பொருட்களை கொடுத்து கருவறை முன் கைலாசநாதர், அருங்காட்டம்மன் உள்ளிட்ட சுவாமிகளை வழிபாடு செய்துவிட்டு மகிழ்ச்சியுடன் சென்றனர்.
இந்த ஆலயத்துல அருங்காட்டம்மன் அப்படின்னு ஒரு துர்க்கை தெய்வம் உண்டு. அந்த தெய்வம் காட்டு கோயில்ல ரெண்டு அக்கா தங்கைகளா இருக்காங்க. காட்டு கோயில்ல இருந்தாலுமே அதனுடைய உற்சவர் நம்ம சிவாலயத்துல தான் இருக்கு. ஆண்டுதோறும் ஆனி மாதத்துல அதுக்கு வந்து தேர் திருவிழா நடக்கிறது வழக்கம். கடந்த ரெண்டாயிரத்தி நாலுக்கு அப்புறம் ஊர்ல ஏற்பட்ட சில சலசலப்பு காரணமாக திருவிழா நடைபெறாமல் இருந்தது. இருபது ஆண்டுகளுக்கு பின் இப்போ திருவிழா நடக்குது. இதுல யாரும் எந்த ஜாதி மத பாகுபாடு இன்றி எல்லோரும் இணைந்து இந்த திருவிழாவை ஒப்பந்தம் பண்ணி நடத்திட்டு இருக்காங்க. எல்லா சமுதாயத்தோடும் இணைந்து தான் இதை வந்து சாமி கும்பிடுறாங்க.
இந்த இந்த கிராமத்தில் வந்து சின்னம்மன் பெரியம்மன் ஆகிய இரு தெய்வங்களுடைய நேம் அருங்காட்டம்மன். அவங்க வந்து இருநூறு ஆண்டுக்கு மிகவும் தொன்மையான ஆலயம். அந்த ஆலயம் வந்து இப்போ இருபத்தி ஒரு ஆண்டுகளுக்கு முன்பு வரைக்கும் தேர் திருவிழா நடைபெற்றது. இடைப்பட்ட காலங்களில் சிறு சிறு செலவுகளாக நிறுத்தியாச்சு. இந்த வருடம் இருபத்தி ஒரு ஆண்டுகளுக்கு பிறகு ஊர் ஒற்றுமையுடன் மக்களுடைய எழுச்சியுடனும் சீரும் சிறப்புமாக நடக்குது. அதுபோல சுற்று வட்டாரத்தில் இந்த மாதிரி ஒரு தொன்மையான ஆலயங்கள் வேறு எங்கேயும் இல்லை. அதனால மிக சிறப்பாக நடந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மக்கள் ரொம்ப மகிழ்ச்சியாகவும் உற்சாகத்துடன் இருக்காங்க.
அலங்கரிக்கப்பட்ட அருங்காட்டம்மன், சின்னம்மன், பெரியம்மன் உள்ளிட்ட சுவாமிகளுடன் சுழல் குதிரை வாகனத்தில் இரவு ஊர்வலம் சிறப்பாக நடைபெற்றது. அதிகாலை நான்கு மணிக்கு சுவாமி திருவீதி விழா முடிந்து கோவிலை வந்தடைந்தது.
விழாவில் சுற்று வட்டாரத்தை சேர்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர். அன்னதானம் வழங்கப்பட்டது. விழாவையொட்டி கெங்கவல்லி தாசில்தார் பாலகிருஷ்ணன் தலைமையில் ஆத்தூர் வாழப்பாடி டிஎஸ்பிக்கள் சதீஷ்குமார், ஆனந்த், இந்து அறநிலைய பத்து செயல் அலுவலர்கள் மேற்பார்வையில் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டன.